தமிழர்களின் இன்னும் ஒரு தாய் நிலமான தமிழ் மண்ணில் இன மக்களை கொன்றொழித்து எங்கள் தாய் நிலத்தை தனதாக்கி கொண்டு அதிகார ஆதிக்கத்தை செலுத்துகிற சிங்கள அரசு இங்கே நடந்தது என்பது தமிழ் பெருங்குடி வெளி துவைத்த ஆனால் இலங்கை அரசு குறிப்பாக இந்திய பெருநாடு உலக நாடுகள் எல்லாம் அதை போர்க்குற்ற அளவிலேயே நிறுத்துகிறார் நாங்கள் அந்த போரே குற்றம் என்பது நாங்கள் எடுத்து வைக்கிற கருத்தும் நிலைப்பாடு இன்னைக்கு எங்கள் நிலமெங்கும் தோண்ட தோண்டிகளாக வந்து கொண்டிருப்பதை மானுடம் பேசு மக்கள் நிறைந்து வாழ்கிற இந்த உலகம் குறிப்பாக இப்ப செம்மணி படுகொலையை பற்றி பேச வேண்டிய தேவை ஏன் வருகிறது என்றால் அங்கே தங்கை திருசாந்தி அவருடைய குடும்பத்தினர் அவர்கள் காணாமாக்கப்பட்டு அதை தேடி போகும்போது அவர்கள் கொண்டு புதைக்கப்பட்டது தெரிந்து அந்த இடத்தை தோண்டும் போது பல எலும்பு கூடுகள் கிடைக்கிறது இங்கே தமிழகத்தில் தோண்டினால் எங்களுடைய குடும்ப அடையாளங்கள் எங்களுடைய பண்பாடு தெரிய வருகிறது குறிப்பாக கீழடியிலே நல்லூரிலும் தோன்றினால் எங்களுடைய பண்பாடு தெரியவர்கள் அங்கே தோன்றினால் ஈழ தாயகத்தில் எங்களுடைய படுகொலை தெரிய வருகிறது சாட்சி எங்கே சாட்சி எங்கே என்று கேட்கிற சர்வதேச சமூகத்திற்கு என் இனச்சொந்தங்களின் எலும்பு கூடுகள் சாட்சியாக நின்று சாட்சி அளித்துக் கொண்டிருக்கிறது இடங்களுக்கு மேலே இந்த புதகுழி உங்களுக்கே தெரியும் இறுதி போர் சூழலில் விடுதலை புலிகளின் கட்டுப்பாட்டிலிருந்து எல்லோரும் வெளியே வந்து சரணடையங்கள் என்று சொன்னது இலங்கை அரசும் நீங்க அங்க போங்க என்று சொன்னதும் இந்திய அரசும் தான் குறிப்பாக அண்ணன் நடேசன் வெள்ளை இவர்களெல்லாம் ஏந்தி போய் சரணடைகள் சொன்னதெல்லாம் இவர்கள்தான் தங்களுடைய பாதுகாப்பில் மக்கள் இருந்தால் இறுதி போர் சூழலில் சர்வதேச சமூகம் தலையிட்டு ஒரு தீர்வுக்கு வரும் என்பதுதான் அங்கே மக்கள் ராணுவமான விடுதலை புலிகளின் எதிர்பார்ப்பாக இருந்தது கடைசி வரை பன்னாட்டு சமூகம் தலையிடாதாலே சரி மக்களை பாதுகாக்க வழி இல்லாது அரசின் அழைப்பை ஏற்று போங்கள் ராணுவ அழைப்பை ஏற்று போங்கள் என்று அனுப்பி வைக்கும் போது பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள் பத்தாயிரம் மக்கள் குறைப்பாக ஐம்பத்தொன்பதுக்கும் மேற்பட்ட குழந்தைகள் அவர்கள் எல்லாம் சரணடைந்தார்கள் ஒருத்தர் கூட கேட்கல இன்னைக்கு அந்த பேர் எங்க அந்த குழந்தைகள் ராஜபக்ஷ பதவியாள முடிஞ்சு சிறிசேனா அவர்கள் வரும்போது இந்த கேள்வியை எழுப்பியதற்கு எல்லோரும் இறந்து விட்டார்கள் என்று ஒரே வார்த்தையில் பதிலை சொல்லி முடித்து விட்டு இறந்து விட்டார்கள்னா எப்படி பசி பட்டினி இல்லையா இல்ல நோய் வாய்ப்பட்டா இல்ல கொண்டு போது ஒருத்தர் கூட மானுடன் பேசுகிறவர்கள் ஜனநாயகம் சொல்றவங்களே ஒருத்தர் கூட பேசல தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருந்த ஆட்சியாளர்களும் கேள்வி எழுப்பல இந்திய பெருநாட்டின் அதிபர்களும் தலைவர்களும் ஒருத்தர் கூட பேசல பத்தாயிரம் பேர் காணாம குழந்தைகளோடு இதுக்கு முன்னாடி தடவை தோண்டும் போது இதே மாதிரி நூற்றுக்கணக்கான எலும்பு கூடுதல் வந்தது அப்போ இலங்கை அரசு என்ன சொல்லிச்சுன்னா அது அறுநூறு ஆண்டுகளுக்கு முந்தையதுன்னு ஆனா அவர் குழந்தை சாப்பிட்ட பிஸ்கட் பாக்கெட் கவர் கிடந்துச்சு இந்த அறுநூறு ஆண்டுக்கு முன்னாடி இந்த மில்கி பிக்கிஸ் இதெல்லாம் இந்த கவர்லாம் இருக்குதான்னா பதில் இல்லை இப்போவுமே இந்த செம்மணிகளை நம்ம தோன்றும் போது தொண்ணூறுக்கும் மேற்பட்ட எலும்பு கூடுகள் கிடைக்க வரும்போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா ஏன் அது ராணுவ வீரர்களின் எலும்பு கூட இருக்கக்கூடாதுன்னு அந்த சிங்கள தலைவர்கள் சொல்லி அதை திசை திருப்புறாங்க பன்னாட்டு சமூகத்தில் பார்வைப்படக்கூடாது சர்வதேச நீதி விசாரணைக்கு வந்துடக்கூடாது அதனால அது ராணுவ வீரர்களாக இருக்கக்கூடாது அவர்கள் உடலாக இருக்கக்கூடாது அவர்களோட எலும்பு கூட இருக்கக்கூடாதுன்னு பேசுறேன் எந்த ராணுவ வீரம் பைக்கோடோட போய் படுக்கிறான் எந்த ராணுவ வீரம் பொம்மை தண்ணி பொத்தலை வச்சுட்டு புதைக்கிறான் எந்த ராணுவ வீரனை புதைக்கிறாங்க நீங்களே பார்க்குறீங்க பைக்கோடோட நிற்கிற தம்பி அப்படியே எலும்பு கூட அதே இருக்கு பாருங்க இதெல்லாம் எப்படி வந்தது இதையெல்லாம் ராணுவம் சொல்லுது அந்த நாட்டு தலைவர்கள் சொல்றாங்க ஆனா ஒரு பன்னாட்டு சமூக இவ்வளவு பெரிய நாடு இவ்வளவு மானுடம் பேசுகிற இவ்வளவு தலைவர்கள் இருக்கிறாங்க ஒருத்தர் கூட இந்த கேள்வி எழுப்பணும் தோணு இல்லையா எந்த ராணுவ வேணும் தாயின் கையில் இருக்கும்போது அப்படி செத்து போறான் அந்த பள்ளிக்கூடத்துக்கு போற பையன் எந்த ராணுவத்தில் பணியாற்றியுமே உயிரோடவே இந்த மக்களை புதைச்சிரு கொடுமையை பாருங்க எப்படி நடந்திருக்கு இது வந்து ஒரு கொடுஞ்செயலை இந்த நூற்றாண்டில் எங்கேயுமே நடந்த எந்த இனத்திற்கும் நடந்துடாத ஒரு கொடும் படுகொலையை வந்து இலங்கை அரசு செஞ்சிருச்சு சிங்கள அரசு செஞ்சிருச்சு எங்களுக்குன்னு கேட்க நாதி இல்லை எங்களுக்குன்னு அரசியல் அதிகாரம் இருக்கிற ஒரே நிலம் தமிழ்நாட்டில் இந்த ஆட்சி அதிகாரம் எங்களுக்கானது அல்ல எங்களுக்கு எதிராக எங்களுக்கு துரோகமாக சிந்திக்கக்கூடிய செயல்படக்கூடிய அரசியலர் ஒரு வார்த்தை இதை பற்றி பேசுறது இல்லை ஒரு அறிக்கை இல்லை ஒன்றும் இல்ல இந்த அனுரா வந்துட்டா பெரிய தீர்வு வந்துருச்சுன்னா எல்லா புரட்சி வந்துருச்சுன்னா ஜனதாபக்தி புறமணாவால தான் இந்த மண்ணில கலவரமே வந்துச்சு அவர் அதிபரான பிறகு எழுபத்தி நாலு இடத்துல துப்பாக்கி சூடு நாற்பதுக்கும் மேற்பட்ட படுகொலைகள் வந்த நாள்ல வந்த இந்த ஓராண்டுக்குள்ள இதை யாரு போய் கேக்குறது யாரு கேட்கறது சரி நாங்க விடுங்க அந்த நாட்டு மக்கள் விடுங்க எங்கள் இன மக்கள் எங்க சொந்தங்கள் அந்த நாட்டு மக்கள் இந்த நாட்டு மீனவனை சிறைபிடிக்கிறதுக்கோ இல்ல இந்த நாட்டு மீனவனை சுட்டுக் கொள்றதுக்கோ இங்க என்ன கேள்வி இருக்குது என்ன நீதி இருக்கு என்ன நியாயம் இருக்குது யார கட்டுறா படக பரிசு ஏழை விடுறாங்க கேட்கறதுக்கு ஒரு துப்பு இல்ல அவனுக்கு போர்க்கப்பல் பரிசு ராணுவ பயிற்சி பரிசு கடன் வட்டிலாம் கடன் குடுக்கிறது அவனுக்கு வர்த்தக ஒப்பந்தம் தொழில் ஒப்பந்தம் ஒரு சர்வதேச நாடு இலங்கைக்கு ஒரு அழுத்தம் கொடுக்க ஒரு மனிதாபிமான அது ஒரு இனப்படுகொலை செய்த நாடு பல லட்சக்கணக்கான மக்களை கொண்டு வச்ச நாடு தமிழ் மக்களின் ரத்தம் தோய்ந்த பூமி துடிக்க துடிக்க பச்சிலம் குழந்தைகளை கற்பிணி பெண்களை வயது முதிர்ந்தவர்களை கொண்டு குவித்த நாடு அந்த நாட்டுக்கு மானுடம் பேசுகிற எந்த மனிதனும் உடைய காலடித்தடமும் படக்கூடாது அங்கே சுற்றுலாவுக்கு போகாதீங்கன்னு ஒரு நாடு சொல்லுமா இந்திய நாடு சொல்லுமா இல்ல தமிழ்நாடாக சொல்லுமா அப்ப இது எங்களுக்கு வந்து இன்னைக்கு எங்களுக்கு நாதி இல்ல கேட்க யாரும் இல்ல ஆனால் ஒரு நாள் உலகெங்கும் பறை வாழக்கூடிய தமிழ் சமூக மக்கள் எழுந்து ஒரு குடையின்கிலே வலிமையான அரசியலாக நாங்கள் நிமிர்வோம் அன்னைக்கு இந்த சாட்சியங்கள் எல்லாம் அன்னைக்கு பேசாமல் என்ன பண்ணிட்டு இருந்தீங்கன்னு கேட்பாங்க ஒருத்தன் அன்னைக்கு வீதியில் நின்று கத்தணமுடா சான்றுகளோட கதறனும்டா நீங்க எங்கடா போனீங்க கேட்கு கேட்கறதுக்கு ஒரு சான்று வேணும்ல அதுக்குதான் இந்த போராட்டம் அதுக்குதான் இந்த போராட்டம் அன்னைக்கு சட்டசபையில் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சராக போது இலங்கையில் நடந்தது இனப்படுகொலை தான் ராஜபக்சே கோத்தபாயலம் போர் குற்றவாளி அவர்களை பன்னாட்டு நீதிமன்றத்தில் நிறுத்தி விசாரிக்க வேண்டும் என்று பதிவு செய்தது எங்களுக்கு வருங்காலத்தில் ஒரு ஆவணம் அன்னைக்கு இந்த அரசு பாரா சட்டசபை தீர்மானம் போட்டிருக்கு அதுக்குத்தான் இதெல்லாம் அன்னைக்கு என்ன பண்ணிட்டு இருந்தேனா ஒருத்தன் கேப்பான்ல பெரிய அறிவா இருந்து ஒருத்தன் கேப்பான் இன்னைக்கு வரைக்கும் அது இன ஒரு இனம் தன் முழு ராணுவ வலிமையை வைத்து ஒரு இன மக்களை அடித்து ஒழித்துருக்குது கொன்று குவித்திருக்கிறது இதுக்கு என்ன சான்று வேண்டி கிடக்குது அது இனப்படுகொலை சிங்களர்கள் கொன்றுக்கிறது தமிழர்களை சத்தம் முழுக்க தமிழன் கொன்ற முழுக்க சிங்களன் அதனால இனப்படுகொலை என்ன சான்றுவெண்டி கிடக்குது அடித்து விரட்டப்பட்டு கொண்டோழிக்கப்பட்டு அண்டி ஒண்டி அகதிகளாக வாழ்வது தமிழர்களா சிங்களர்கள் சிங்களா பேசுகிற இந்த நாடுகள் குறிப்பாக இந்திய பெருநாடு இந்திய ராணுவத்தில் தமிழர்கள் நாங்கள் இடம்பெற முடியும் சீக்கியர்கள் இடம்பெட முடியும் பஞ்சாப் எல்லாரும் இடம் படிக்க முடியும் குஜராத்தி மராட்டி மலையாளி கன்னடர் தெலுங்கர் எல்லாரும் இடம்பெற முடியும் அது ஒரு நாட்டு ராணுவம் என்று சொல்வதை ஏற்கனவே ஆனால் இலங்கையில் தமிழர்கள் அந்த நாட்டு ராணுவத்தில் நாங்கள் இடம்பெற முடியுமா இடம் பெற்றிருக்கிறோமா இந்த கேள்வி காட்டப்பதில் ஒரு நாட்டு ராணுவத்தில் ஒரு இன மக்கள் இடமே பெற முடியாது என்ற நிலை இருக்குமானால் அந்த நாட்டு ராணுவம் இந்த இன மக்களை எப்படி பாதுகாக்கும்

விடுதலை புலிகள் என்கிற ஒரு ராணுவ கட்டமைப்பு உருவாக இருக்க வேண்டிய அவசியம் ஏன் வருது எந்த ராணுவத்தை அழித்து இன மக்களை பாதுகாப்பதை தவிர என்ற நிலைக்கு தள்ளப்பட்ட எங்கள் தலைவன் ஆயுதம் எடுத்தான் எங்கள் தலைவன் ஆயுதம் எடுத்தது பயங்கரவாதம் என்றால் அந்த ஆயுத அந்த ஆயுதத்தை பிரசவித்தது சிங்கள அரச பயங்கரவாத தாய் என்பதை அறிவார்ந்த மக்கள் ஏன் அறியலை ஏன் அறியல ஏன் அதை பேச தயங்குறீங்க இந்த பன்னாட்டு சமூகம் கவனத்தில் எடுக்கணும் தலையிடற்ற ஒரு நீதி விசாரணை கொண்டு வரணும் ஆனால் நீங்க என்ன சொல்றீங்க அங்க நடந்தது தான் அதுக்கு அந்த நாட்டு அரசே ஒரு நீதி விசாரணை நடத்தி கொள்ளலாம் இதை எல்லா எல்லா சமூகமும் எல்லா நாடும் பார்த்துக்கொண்டுதான் இருக்கு இந்த தீர்ப்பை கொலை பண்ணிட்டேன் நானு அத நானே விசாரிச்சு அதுக்கான தண்டனை கொடுத்துக் கொள்ளலாம்ங்கிறது ஒரு தீர்ப்பு பன்னாட்டு தீர்ப்பு எவன் கொன்று குவிச்சானோ அது போர் குற்றம் போர் குற்றம் அதுக்கு விசாரி நீயே பண்ணிக்க பாருங்க என்ன விசாரணை நடக்கும் என்ன விசாரணை நடக்கும் யார் விசாரிப்பா யார் விசாரிப்பா இப்படியே ஓடிருமா இப்படியே ஓடிருமா தமிழ்நாட்டு அதிகாரம் ஒரு நாள் வீதியில் கத்திக்கிட்டு இருக்க பிரபாகரம் பிள்ளைகள் டச்சுக்கு சிங்கலம் எப்படி எப்படி தப்பிச்சு போயிருமா பன்னாட்டு சமூகம் எனக்கு பேசாமல் போயிடுமா இல்லை இந்திய நாடுதான் பேசாமல் போயிருமா எங்களுக்கென்று ஆள் இல்லை எங்களுக்கென்று குரல் எழுப்பவோ எங்களுக்கென்று ஆதரவாக கை நீட்டவோ மற்ற நிலையில் தனித்து விடப்பட்ட அடிமை தேசியனத்தின் மக்களாக நாங்கள் நிற்கிறோம் அதனால இருக்கிற அதிகாரம் எனக்கு எதிரான அதிகாரமா எனக்கு என் இனத்திற்கு துரோகஞ்செயல் அதிகாரமாக இருக்கிறதுனால எங்களுக்கு இந்த நிலமை போராடு ஒரு இடம் இருக்கா எங்க ஆளே நடமாடம் நடமாட்டம் இல்லாத அங்கே போய் கத்திக்கிட்டு போடாங்கிறேன் இப்படிதான் ஆர்எஸ்எஸ் பேரணிக்கு அனுமதி கொடுத்துடல நீங்கள் கூட்டணி நடத்தினா இந்த சிவான் இந்த காலையில் இந்த இடத்துல போடுவீங்களா இந்த சாலையில் தான் போடுவில அப்படிதான் போடுவீங்களா எல்லாத்தையும் இழந்துட்டோம் கொண்டு ஒழிக்கப்பட்டிருக்கோம் அதுக்கான நீதி உரிமையை கேட்டு கத்தி கதற கூட நின்று போராட ஒரு இடமற்ற நிலையில் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கா அடிமை கேவலமான அடிமை மகிண மக்களாக நாங்கள் இருக்கோம் கொடுமை இது செத்து எலும்பு கூட பாக்கிறது தமிழ்நாட்டில் ஒரு குறிப்பிட்ட சாதிக்கார எலும்பு கூடனா நேரம் அமைதியா இருக்குமா தமிழ்நாடு இல்லை ஒரு மதத்துக்கான எலும்பு கூடனா அமைதியா இருக்குமா தமிழ்நாடு செத்து கிடக்கிறவன் தமிழனா செத்து கிடக்கிறதுனால தமிழனா யாரோ தமிழனா அப்படின்னு போயிட்டு இதுதான் இதுதான் இந்த இனத்துக்கு நேர்ந்த பெரும் கொடுமை வரலாற்று பெரும் துயரம் இதுதான் இது எங்க வழியை கடத்த வழியில உலகம் ஊரா இருக்கிற என் மக்களுக்கு நான் எங்கள் கத்தலும் கதறலும் எங்கள் மொழியும் சற்று ஆறுதலாக இருக்கும் சற்று ஆறுதலாக இருக்கும் அதுக்காகவே இந்த ஆர்ப்பாட்டம் பிரதமரின் இரண்டு நாள் பயணமாக ஒரு வருகை அளவுதான் அதை போய் நான் என்ன பார்க்கறது கருப்பு நீங்கள் தான் சொல்லணும் நீங்கள் வந்து பிஜேபி எதுக்குது திமுகன்னு சொல்லி சொல்லும் போதெல்லாம் நீங்கள் தான் செய்தியை கொண்டு போட்டீங்க பிஜேபி வந்துடும் அதுக்கு திமுக தான் பெரிய எதிரின்ட்டு ஒருத்தர் பெருமைங்கிறாரு காங்கிரஸ் கருப்பு காட்டுது இன்னைக்கு இவங்க காட்டுறாங்க எதிர்கட்சியாக இருக்கும்போது இந்த பெருமைன்னு சொல்கிற கட்சி அடிச்சு கட்டிச்சுல்ல அதிகாரத்துக்கு வந்தால் வெள்ளை கொடை காட்டும் எதிர்கட்சியாக இருந்தால் கருப்புக் கொடை காட்டும் அதிகாரத்தில் இருந்தால் வெல்கம் மோடின்னு சொல்லும் எதிர்கட்சியாக இருந்தால் கோபேக் மோடின்னு சொல்லும் இதே இந்த கருப்பு கொடி காட்டணும்னா திரும்பி போயிடுவார் ஏதோ ஒரு இது நடக்குது அவங்களுக்கு எதெல்லாம் பிரச்சனையா இதெல்லாம் பிரச்சனையா நாட்டில் பிரச்சனை பதிமூணு லட்சம் பேர் டிஎன்பிசி எழுதி வெளியில் நிற்கிறான் பன்னிரண்டாயிரம் பேர்ல ரெண்டாயிரத்தி தான் பணி நியமனம் சொல்லி அவன் பசியோடு கதறிக்கிட்டு இருக்கான் நாட்டில் அதெல்லாம் அவங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை ஒரு பிரச்சனை புதுசில் அவர் பொய் பேசுறாருன்னு சொல்லாதீங்க உண்மைக்கு புறம்பா பேசுறாருன்னு சொல்லுங்கன்னு சொன்னவங்க அவங்க அவர் பேசுறது பொய்ன்னு இப்படி சொல்றீங்க உண்மைக்கு புறம்பா பேசுறாரு அவர் அந்த பெண்ணை கற்பழிச்சிட்டா அப்படியே சொல்றீங்க அவர் உடல் இச்சையை தீர்த்து கொண்டார் அப்படிதான் நீங்க சொன்னோம் மாண்புமிகு நிதியமைச்சர் நமக்கு என்ன சொன்னாங்க ஒன்பதாயிரம் கோடியோட விஜய் மல்லையா ஓடி போயிட்டான் பதினாறு பதினாறாயிரம் கோடியோட நீரவ் மோடி ஓடி போயிட்டான் ஆறாயிரம் கோடியோட லலித் மோடி ஓடி போயிட்டான் இப்படி பண்ணிட்டாங்களேன்னு கேட்டதுக்கு அவங்க என்ன சொன்னாங்க அப்படிலாம் சொன்னா நீங்க ஏமாற்றிட்டு ஓடி போய் விட்டார்கள் என்று சொல்லாதீர்கள் முதலீடு செய்து தோற்று போனார்கள் என்று சொல்லுங்கள் நான் நான் அம்மா எனக்கு ஒரு ஆயிரம் கோடி கொடுங்க நானும் முதலீடு செஞ்சு தோற்று போறேன்னு கூட அது மாதிரி திருட்டுன்னு சொல்லுவீங்க ஒரு எப்படி சொல்றது முறைகேடு முறைகேடு நீங்க அப்படிதான் சொல்லணும் முறைகேடு அப்படிதான் சொல்லணும் இதெல்லாம் புதுசா இந்த மாதிரி பேசி இப்படியே மக்களை ஏமாற்றி ஏமாற்றி என்கிட்ட போய் கேட்குறீங்க ஏதாவது நீங்கள் தான் மக்கள்கிட்ட ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தணும் இப்படி இந்த மாதிரி இருக்கிற அந்த நிலமை என்ன நீங்கள் அதை விட்டு இவர் முந்து வர இவருக்கு ஐம்பத்தெட்டு விழுக்காடு போடுவாங்க இவருக்கு எழுபத்தெட்டு விழுக்காடு நீங்கள் சொல்கிறத பார்த்தா தமிழ்நாட்டில் உங்கள் கருத்து கணிப்படி இரநூறு விழுக்காடு வாக்கு பதிவாங்க ஒருத்தருக்கு எழுபது இருக்கின்றீங்க ஐம்பது இருக்கின்றீங்க அறுபது இருக்கின்றீங்க வேற எதாவது கேட்கு அது அது அண்ணனுக்கு நான் வாழ்த்து சொல்லிட்டேன் அது அண்ணனுக்கு என்னுடைய வாழ்த்து திருட்டுகளும் இது கொஞ்சம் முடிஞ்சோன்னா அவங்க வந்து அதிமுகவின் திருட்டுகளும் உருட்டுகளும் ஆரம்பிப்பாங்க நாங்க ரெண்டும் திரு திரு இருட்டுகள் நாங்க மக்கள் முடிச்சுக்கிட்டு இருப்போம் இந்த உருட்டு தானே அறுபது வருஷமா நடக்குது தங்கச்சி இவங்க இவங்களை சொல்றது அவங்கள சொல்றது திமுக செஞ்ச அல்லது ஜே டிவியில பாருங்க அதிமுக செஞ்சதை இந்த திமுக தொலைக்காட்சியில பாருங்க அவசரம் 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 மாநாடு போட்டு அறிவிக்கிறேன் கொஞ்சம் காத்துருங்க நன்றி